வணக்கம் அன்பு நெஞ்சங்களுக்கு இந்த சிக்கல் தம்பியின் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திரைப்படம் அரண்மனை பாகம் 4. அதான் ஏற்கனவே sundar c பண்ணிட்டாரே, 3 பாகம் பண்ணிட்டாரு, என்ன சொல்ல போறாரு நினச்சிக்கிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா இது தவறான எண்ணம், தவறான நோக்கம். அதை வந்து ஆரம்பத்திலே காமிக்கிறாங்க. அவர் ஒரு அட்வொகேட், ஒரு இளம் அட்வொகேட். அவர் நீதி, நேர்மை, நியாயம் எதை தாண்டியும் எதுக்கும் போக மாட்டார், யாருக்கும் போக மாட்டார். ஒரு கொலை கொள்ளை கேஸாக இருந்தாலும் நீ கோடி ரூபா கொட்டி கொடுத்தாலும் எனக்கு நியாயம்தான் இருக்கிறார். அவரிடம் ஒரு இளம் ஆணும் பெண்ணும் காதலர்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து பதிவு பண்ணணும், திருமணத்தை பதிவு பண்ணு கிட்ட வர்றாங்க. வந்தோடனே, இல்லைப்பா அதெல்லாம் நான் நேதி நேர்மையை தாண்டி போக மாட்டேன், நீங்கள் வந்து உங்கள் அப்பா அம்மா. இதுக்கு இடையில அந்த பெண்ணுடைய அப்பா பாஞ்சு ஒரு அரசியல்வாதி என்றாலே ஆட்டோமேட்டிக்காக அடாவடி வந்துருமோ என்பது தெரியல. அவர் வருகிறார். உன்னை கேட்கணும்னா இல்லைப்பா நீ அட்வைஸ் பண்ணி அனுப்புகிறார். அனுப்புனது தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க, பையனை அடிச்சு போட்டு போகிறாங்க. அப்பா அவர் கேட்கிறார், உன் பேர் என்னம்மா அப்படின்னு கேட்குறப்போ அவர் சொல்றார் செல்வின்னு. செல்வி என்ற பெயர் வந்தோன்னே ஒரு ஷாக் ஆயிட்டாரு. என்ன ஷாக்குன்னு பார்த்தா, அவருடைய தங்கை 10 வருடத்திற்கு முன்பு யாரோ ஒரு இது மாதிரி ஒரு கலப்பு திருமணம், ஒரு காதல் திருமணம், பெற்றோருடைய சம்மதம் இல்லாமல் போய்விடுகிறார். 10 ஆண்டுகளாக அவர் தொடர்பில் இல்லை. என்ன ஆனாரோ ஏதாலும் தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு வரும்பொழுது எல்லாரும் அடித்து ஒரு ஃபைட்டு வேணும், அடித்து தோஷம் பண்ணி விரட்டி விட்டுறாரு. அப்புறம் இந்த அரசியல்வாதி, அடாவடி அரசியல்வாதி வர்றப்ப என்னென்ன விட்டு போறீங்கன்னு ஐயோ அடிக்கிறானோ அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். அது it's okay, அது வரலையும் ஓகே. அடுத்தாப்புல அவருடைய தங்கையை தேடி போகிறார். அந்த அசாம் மாதிரி ஒரு பெரிய அடர்ந்த காடு, அந்த காட்டு பக்கம் போனால் ஒரு பங்களா, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அங்கே போய் பார்த்தா தெரியுது வேற ஒரு கதை இருக்குது. என்னன்னா, அவருடைய தங்கை தற்கொலை செய்து கொண்டார், அவர் கணவர் கொலை செய்யப்பட்டு விட்டார் அல்லது இறந்து விட்டார். அந்த சூழ்நிலையில அந்த 2 பிள்ளைகள் இருக்கின்றன. அந்த பிள்ளைகள் தங்கச்சியோட பிள்ளைகள் இருக்கும் பொழுது அதை என்ன செய்யலாம், அந்த தங்கையும் தங்கையின் கணவரையும் கொலை செய்தார்களா, வேற என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தேடி போகிறார். அதை தேடி போனதை யார் என்று கண்டுபிடித்தாரா இல்லையா, இல்லை மனிதர்களா, பேயா, இல்லை நரபலியா, இப்படி போகுது இந்த கதை. இந்த கதையில் வந்து என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, ஹிப்ஹாப் தமிழன் மியூசிக்கு பின்னி படல் எடுத்திருக்கிறார். இந்த காலத்திற்கு ஏற்ப அந்த படத்திற்கு ஏற்ப பிச்சை எடுத்திருக்கிறார். அடுத்த டைரக்டர் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி, இதில் கேமராமேனோட ரோல் வந்து அற்புதமான, அவர் திரைப்படக் கல்லூரி மாணவர் என்பதாலோ என்னவோ அது வந்து அணுவணுவாக அவர் ரசித்து அவர் இன்வால்வ் ஆகி பண்ணுவது. டைரக்டர் ஒரு பக்கம்னால அவர் நாலு பக்கம் சிந்திக்கக்கூடிய பர்சன் செய்திருக்கிறார். அது பட்டையை கிளப்பியிருக்கிறார். கேமராமேனை வந்து எங்கெங்கே போகணுமோ அந்த இப்படி ஒரு அடர்ந்த காடுகள் இருக்கின்றன. அந்த அடர்ந்த பகுதியில் காடு என்பது நல்ல தேர்வு, அதை அள்ளி கொண்டு வந்திருக்கிறார். யார்? Director of photography E Krishnasamy. அடுத்து ஃபென்னி ஆலிவர் எடிட்ரு. அந்த ஜிக்ஸாக்காக இருக்கட்டும், பேரல் கட்டிங்காக இருக்கட்டும், ஜம்ப் கட்டிங்காக இருக்கட்டும், அப்படியே கொண்டு வந்து ஆடியன்ஸ் கொண்டு போய் நிறுத்தி நிலைநிறுத்தி வச்சிட்டாரு. இதில் ப்ரொடியூசர் யாருங்க? ஏ.சி.எஸ் அருண்குமாரும் குஷ்பு சுந்தர் வழக்கமாக வந்துட்டாங்க. அடுத்த ஆளது யார்? பென்ஸ் மீடியாவும் லைகா ப்ரொடக்ஷன்லாம் இணைஞ்சு தயாரிச்சிருக்காங்க. இதில் ஆர்ட் ரொம்ப மிக முக்கியமான மேட்டர். குருராஜ் அந்த அரண்மனையாக இருக்கட்டும், இந்த பேய் வீடாக இருக்கட்டும், எல்லாம் செய்யும் பொழுது ஒரு பண்ணியிருக்காங்க. ஸ்டெண்ட்டு ராஜசேகர் ஃபைட்டு ரொம்ப முக்கியமான மேட்டர். ஸ்டெண்ட்டு அந்த காட்டு பகுதி, அந்த அரண்மனை பகுதி என்பது ஒரு நல்ல, ஏன்னா ஏற்கனவே சலிச்சு போயிருக்கிறாங்க ஆடியன்ஸ்னால் அதை இன்னும் மெருகேற்றுவதற்கு என்னவோ ரெண்டு பங்கு உழைக்க வேண்டியிருக்கும். தக்க வைத்துக் கொள்வது ஒரு பக்கம் தான் அது, அதாவது வெற்றி பெறுவது ஒரு பக்கம், அதை தக்க வைத்துக் கொள்வது இரண்டு பங்கு உழைத்திருக்கிறார். டான்ஸு பிருந்தா மாஸ்டர் நீட்டாக பண்ணியிருக்காங்க. இதில் என்னாச்சுன்னா ஹீரோவா யார், இது வந்து ஒரு comedy horror comedy horror cum comedy ஃபிலிமுங்கிறதுனால இதில் காமெடி என்பதற்காக நம்ம யார் யோகி பாபு, ஆஸ்தான யோகி பாபுவும் நம்ம கணேஷ் கரகர கணேஷ் இங்கே என்ன சொல்லுது அதில் ஒரு வித்தியாசமான கெட்டப்பில் பண்ணியிருக்காங்க. அது கதையை நவுத்துவதற்கு ட்ரை காமெடி பண்ணால் அது கதையை நவுத்துவதற்கு என்ன தேவையோ அதை செய்திருக்கிறார்கள். யார் யோகி பாபு. அது மாதிரி வந்து kovai sarala எப்போதும் ஓவர் ஆக்டிங் பண்ணுறது, ராகவராஜ் ஓவர் ஏதாவது பண்ணிக்கின்னு ஓவர் ஆக்டிங் பண்ணதை அடக்கி அவங்க ஹீரோவோட அத்தையாக, அக்காவும் கொண்டு போக முடியல, அம்மாவும் கொண்டு போக முடியல, அத்தையாக நீட்டாக கொண்டு போயிருக்காங்க. ரிஷிகண்ணா, ராஷி கண்ணா, ஹீரோவுக்கு ஒரு பெயர் வேணும், அவர் ஒரு மருத்துவராக இருப்பதால் அதை நீட்டாக கொண்டு போவதற்கு என்ன தேவையோ அதை எப்படி எப்படியெல்லாம் அந்த மருத்துவ உபகரணங்கள், மருத்துவத்தை எப்படி செஞ்சாங்க. தமன்னா ரா ரா ராவன்ல ராவண ராவன் நீங்கள் நினச்சிட்டு போகக்கூடாது. தங்கையாக ஒரு பிள்ளைகள் 10 வயது பிள்ளைகளின் ஒரு அழகு தேவதையான அம்மாவாக அந்த பிள்ளைகளை காப்பாற்றுவதற்கு போராடக்கூடிய ஒரு தாயிருக்காங்க, நிறுத்தி நிற்க வைக்கிறார். அடுத்தவள தமன்னா தான் அதோடைய நிற்க வைக்கிறாங்க. அடுத்தவள சந்தோஷ் பிரதாப் அந்த கணவராகவும் மிக இல்லாத ஒரு நடிப்பை கொடுக்கக்கூடியவர். இதில் வந்து ஒரு கணவராகவும் எந்த சமயத்தில் யார் மேலே இந்த பேய் வருது போகுதுங்கிறதே கண்டுபிடிக்க முடியல, எல்லாருமே வேயா இருக்கான். ஆவி மாறிடுச்சின்னு சொல்ற அது தேவை, அந்த கதைக்கு தேவை செய்திருக்கிறார்கள். கருடா ராம் அந்த சாமியாராகவும் அந்த யோகியாகவும் வரும்பொழுது பாதி வரையில வந்து அப்படி வில்லனா வந்து அப்புறம் ஹீரோ போய் அப்படியே போகிற மாதிரி கொண்டு போயிருக்காங்க. நல்லா இருக்கும். அடுத்தாப்புல டெல்லி கணேஷ் அவருக்கு அந்த சென்டிமெண்ட்டுங்கிறதுனாலையோ அந்த பாத்திரத்துக்காக நல்ல அவருடைய மிகையான ஒரு சீனியர் சிட்டிசன் எடுப்பு பண்ணியிருக்காங்க. மொட்டை ராஜேந்தர் வந்து ஒரு வாசம்னா திருவாசகமாக பண்ணது அடிக்கிறது. இல்லை கேமராவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த எலக்ட்ரிக் ஷாக் வரும்பொழுது இன்னொரு ஆள் பிடிக்கிறப்ப சாட்சிக்கிறது, அதுக்கு மேலே kovai sarala, இதெல்லாம் ஒரு நல்ல கிராஃபிக்ஸு. அது மட்டுமல்ல நல்ல ப்ரெசன்டேஷனால கோடைக்காலம் ஆகி போச்சுல, விடுப்பாகி போச்சு படம். பெரிய ஹீரோஸோட பெரிய ஹீரோஸ் பெரிய பெரிய ஹீரோ தானே இல்லை என்பதற்காக ஒரு பொழுதுபோக்கு, ஒரு ஹாரரு, ஒரு காமெடி, கொடுத்த காசுக்கு திருப்தின்னா திருப்தி படப்பட்டிருக்கு. நான் சிக்கனமாக தயாரிக்க போகிறேன்னா பண்ணாமல் நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த படம் கோடைக்கேற்ற குளுமையான விருது. போய் பார்க்கலாம், குடும்பத்தோட குழந்தைகளோட உறவினரோட பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.